திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு காவல் உள்வட்டம் பெரணமல்லூர் காவல் நிலையத்தில் சிறப்பு உதவி ஆய்வாளராக இருக்கிற சங்கர் என்பவர் மீது 18/8/2024 ஆகஸ்ட் மாதம் புகார் கொடுக்குறேன். அப்போது இருந்த இன்ஸ்பெக்டர் ஷியாமலா எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. அவங்க பணி மாறுதல் காரணமாக வேறு காவல் நிலையத்துக்கு சென்றுட்டாங்க. அதன் பிறகு காவல் ஆய்வாளர் பொறுப்பெடுத்த மங்கையர்கரசியும் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. நானும் பல முறை அந்த புகார் தொடர்பாக நடவடிக்கை எடுக்க கேட்குறேன். எஸ்ஐ ரேங்கில் இருக்கிறவங்க விசாரிப்பாங்க அப்படின்றாங்க. சரி, டிஎஸ்பி கையில் போயிட்டு திரும்பவும் இது தொடர்பாக மனு கொடுத்து விசாரணை செய்ய கேட்குறேன். டிஎஸ்பி இன்ஸ்பெக்டர் விசாரிப்பாங்க, எஸ்ஐ விசாரிப்பாங்க, ரெண்டு பேருமே விசாரிப்பாங்க, சம்மன் கொடுத்து விசாரிப்பாங்க, போங்க அப்படின்றாரு. நானும் காவல் நிலையத்திலேருந்து எந்த சம்மனும் வரலன்னு சொல்லிட்டு திரும்பவும் கேட்குறேன். மங்கையர்கரசி என்ன சொல்கிறாங்கன்னா, எஸ்எஸ்ஐ சங்கர் வந்து வேறு காவல் நிலையத்துக்கு போயிட்டார், அவர் அங்கே ரொம்ப பிஸியாக இருக்கார், அவர் எப்போ வராரோ அப்போ வந்து நான் வந்து விசாரிக்கிறேன் அப்படின்றாங்க. கிட்டத்தட்ட 4 மாதங்கள் ஆயிருக்கு. இது வரைக்கும் நான் கொடுத்த புகார் மீது எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை. இடையில் நான் முதலமைச்சர் தனிப்பிரிவுக்கு இணையத்தில் வந்து புகார் கொடுக்குறேன். அந்த புகாருக்கு பெரணமல்லூர் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் கோவிந்தராஜுலு என்பவர் வந்து ஒரு பதில் கொடுக்குறாரு. அந்த பதில் என்ன கொடுத்துருக்காருனா, எஸ்எஸ்ஐ சங்கர் வந்து 18/8/2024 அன்று நான் கொடுத்த புகார் சம்பந்தமாக விசாரணைக்கு வர சொல்லி கூப்பிட்றதுக்கு எங்கள் வீட்டாண்ட வந்தார். நான் ஆனால் அவரையும் காவல்துறையையும் மோசமான முறையில் பேசணுன்னா எங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களும் வந்து அவங்கள மோசமாக பேசணுமா. அதன் பிறகு காவல் நிலையத்துக்கு போனதுக்கப்புறமும் அவங்க எங்களை எதுவுமே செய்யலையாம். அவ்வளவு பெரிய உத்தமர்கள், உண்மையை பேசக்கூடிய காவல்துறையினர் வந்து நீதியை நிலைநாட்டவும் சட்டத்தை ஒழுங்குபடுத்தவும் இருக்கும் காவல்துறை அயோக்கியர்கள் வந்து எதுவுமே செய்யலை அப்படின்னு ஒரு பொய்யான தகவலை உருவாக்கி முதலமைச்சர் தனிப்பிரிவுக்கு பதில் கொடுக்குறாங்க. எஸ்எஸ்ஐ சங்கர் தான் மிகப்பெரிய அயோக்கியராகவும் தவறு செய்பவர்களுக்கு உடந்தையாகவும் அதிகார பிச்சை எடுக்கும் கேவலமான பிச்சைக்காரராகவும் காவல்துறை உடை அணிவதற்கே தகுதி இல்லாதவராக இருக்கிறாருன்னு பார்த்தா, அவருக்கு சொம்பு தூக்க கோவிந்தராஜுலு என்ற இன்னொரு காவல் உதவியாளர் வந்து காவல் நிலையத்தின் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கிற காவல் உதவி ஆய்வாளர் கோவிந்தராஜுலு என்பவர் சொம்பு தூக்கி கொண்டு ஒரு அதிகார பிச்சைக்காரருக்கு இன்னொருத்தர் துணை நின்று கொண்டு புகாருக்கு நடவடிக்கை எடுக்காமல் மிகவும் கீழ்த்தரமான செயல்களை செய்கிறார்கள். இப்படித்தான் பாதிக்கப்பட்டவர்கள் பெரணமல்லூர் காவல் நிலையத்திற்கு செல்லும் போது பாதிக்கப்பட்டவர்களை நசுக்கும் வேலைகளை பெரும்பாலும் செய்கிறார்கள். இது போன்ற ஒரு சூழலை நான் டிஎஸ்பி அலுவலகம் சென்றிருக்கும் போது ஒரு பெண்மணி சங்கர் என்பவரை மீது மிகவும் வருத்தப்பட்டு கூறினார். 1000 ரூபாய் பணத்தை பெற்றுக்கொண்டு ஏமாற்றி நடவடிக்கை எடுக்காமல் அலைக்கழித்தார் எஸ்எஸ்ஐ சங்கர் என்று மிகவும் வருத்தப்பட்டு கூறினார். இது போன்ற காவலர்களை பாதுகாப்பதில் காவல்துறை உயர் அதிகாரிகள் மிகவும் பொறுப்புடன் செயல்படுவது நாட்டின் மனித உரிமை மீதான நடத்தப்படும் மிக கொடூரமான செயல்கள். இவை கண்டிக்கப்பட வேண்டும்.